ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணத்தில் விவேகானந்தர் இன்றைக்கி யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். சிக்காகோவிலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காவது வருடம் சசி அப்படிங்கிறவருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. சரி, அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அன்பிற்குரிய சசி, உங்கள் கடிதம் கிடைத்தது, மகிழ்ச்சி. மசூம்தாரின் செயல்களை கேள்விப்பட்டு மிகவும் வருந்துகிறேன். குருவை மிஞ்சி செயல்படுபவன் இப்படித்தான் இருப்பான். குற்றம் பெரிதாக என்னுடையதென்று சொல்ல முடியாது. பத்து வருடங்களுக்கு முன்பே மசூம்தார் இங்கு வந்தார். பெரும் புகழையும் கௌரவத்தையும் பெற்றார். இப்போதோ எனது முறை. இவையெல்லாம் குருதேவரின் திருவுள்ளம். நான் என்ன செய்வேன்? இவற்றிற்கெல்லாம் மனவேதனைப்படுவது அவரது சிறுபிள்ளைத்தனத்தையே காட்டுகிறது. போகட்டும். ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் பிள்ளைகளும் அவரது இதய உதிரத்தால் வளர்க்கப்பட்டவர்களுமான நாம் புழுப்பூச்சியின் கடிக்கு அஞ்சுவோமா என்ன? இந்த நாட்டு மக்களிடையே அகநோக்கு விழித்தெழுந்துள்ளது. இறைவனின் விருப்பம், இறைவனின் வழியை மசூம்தாரின் செயல் தடை செய்ய முடியுமா என்ன? எனக்கு பெயரும் புகழும் அவசியமே இல்லை. உருவமற்ற குரலாக இருக்கவே நான் விரும்புகிறேன். பெயர், புகழ், ஆசை இறையருளால் இதுவரை என்னிடம் எழவில்லை. இனியும் எழாது என்றுதான் எண்ணுகிறேன். தான் நான் எந்திரம், அவர் அதை இயக்குபவர். அவர் அவர் இந்த எந்திரத்தின் மூலமாக தொலைவில் உள்ள இந்த நாட்டில் ஆயிரம் ஆயிரம் இதயங்களில் ஆன்மீக உணர்வை எழுப்பி வருகிறார். இந்த நாட்டின் ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் என்னிடம் அன்புடனும் மதிப்புடனும் பழகுகின்றனர். ஆயிரக்கணக்கான பாதிரிகளும் கிறிஸ்தவர்களும் என்னை சாத்தானின் சகோதரன் என்று கருதுகின்றனர். ஊமையை பேச்சில் வல்லவனாகவும் முடவனை மலையை கடக்குமாறும் செய்கிறார். அவரது அருளை எண்ணி நான் வியக்கிறேன். நான் எங்கு சென்றாலும் அங்கு பெரிய ஆரவாரமாகிவிடுகிறது. சூறாவளி இந்து என்று எனக்கு பெயரிட்டுள்ளார்கள். எல்லாம் இறைவனின் விருப்பம் என்பதை கருத்தில் இருத்து உருவமில்லாத ஒரு குரல் நான். நான் இங்கிலாந்து போவேனா யமலாந்து போவேனா கடவுளுக்கே வெளிச்சம். அவரே எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்து உதவுவார். இங்கு சுருட்டு ஒன்று ஒரு ரூபாய். வண்டி ஒன்றினுள் ஏறினால் மூன்று ரூபாய் தந்தாக வேண்டும். சட்டை நூறு ரூபாய். ஹோட்டலில் நாளொன்றிற்கு ஒன்பது ரூபாய். இந்த நாட்டின் பெரிய பெரிய பணக்காரர்கள் என்னை அன்புடன் தங்கள் வீடுகளுக்கு அழைத்துச் செல்கின்றனர். நல்ல உணவு உடையெல்லாம் வருகிறது. எம்பெருமான் எல்லாம் ஏற்பாடு செய்து அருள்கிறார். அவர் புரு அவர் புகழ் ஓங்குக. எது எனக்கு எதுவுமே தெரியாது. உண்மையே வெல்லும், பொய்யல்ல. உண்மையின் வழியில்தான் தேவர்களின் பாதை உள்ளது. பயமற்றவர்களாக இருக்க வேண்டும். கோழைகள் தான் பயப்படுவார்கள், தற்காப்புக்கு வழி செய்வார்கள். யாருமே எனக்கு பாதுகாப்பு தர முன் வராதிருக்கட்டும். சென்னை மற்றும் ராஜபுதனத்தை பற்றிய செய்திகள் அவ்வப்போது எனக்கு கிடைத்து வருகிறது. யாரோ சொன்னதை நான் சொன்னதாக பிரசுரித்து இந்தியன் மிரர் என்னை சாடியிருக்கிறது. பாவம் ஓரிடம், பழி ஓரிடம். எல்லா செய்திகளும் எனக்கு கிடைக்கின்றன. ஆயிரக்கணக்கான மைல் தூரத்திற்கு பார்வையை செலுத்தக்கூடியவர்கள் உள்ளனர். இது முற்றிலும் உண்மை. இப்போது சும்மா இரு. அவர் எதை விரும்புகிறாரோ அது உரிய காலத்தில் வெளியாகிவிடும். அவரது வாக்கு ஒன்று கூட பொய்யாவதில்லை. சகோதரா, நாய்களும் பூனைகளும் சண்டையிடுவதை பார்த்து மனிதர்கள் துக்கப்படுவதுண்டா? அதை போலவே சாதாரண மனிதர்களின் பொறாமை, சண்டை, சச்சரவு இவற்றை பார்த்து உன் மனம் எந்த விதத்திலும் பாதிக்கப்படுவது சரியல்ல.
திரை விலகுகிறது. சூரியன் உதித்துக் கொண்டிருக்கிறான் என்று கடந்த ஆறு மாத காலமாக சொல்லி வருகிறேன். திரை விலகுகிறது, விலகுகிறது. ஆனால் சிறிது சிறிதாக, மெதுவாக, ஆனால் நிச்சயமாக உரிய காலத்தில் எல்லாம் வெட்ட வெளிச்சமாகும். இறைவன் அனைத்தையும் அறிவார். மனதில் இருப்பதை வெளியில் சொல்ல முடியாத நிலைமை. சகோதரா, இவையெல்லாம் எழுதக்கூடிய விஷயம் அல்ல, சொல்லக்கூடிய விஷயம் அல்ல. சுக்கானை பிடித்திருக்கும் பிடியை விட்டுவிடாதே. அதை உறுதியாக பற்றிக்கொள். நாம் சரியாகத்தான் கப்பலை செலுத்துகிறோம். அதில் சந்தேகத்திற்கே இடமில்லை. கரை சேர்வது இன்றாக இருக்கலாம், நாளையாக இருக்கலாம், அவ்வளவுதான். சகோதரா, தலைவனை உருவாக்க முடியுமா என்ன? அவன் தலைவனாகவே பிறந்தால் அவன் தலைவனாகவே பிறந்தல்லவா வருகிறான். புரியவில்லையா இது? தலைமை பொறுப்பை ஏற்பது மிக கடினம். அப்படி அதை ஏற்றுக்கொள்பவன் சேவர்களுக்கு அப்படி அதை ஏற்றுக்கொள்பவன் சேவகர்களுக்கெல்லாம் சேவகனாக இருக்க வேண்டும். ஆயிரம் மனம் கொண்ட ஆயிரம் பேரை அவன் இணைக்க வேண்டும். பொறாமை, சுயநலம் இவற்றின் நிழலும் அவனிடம் கூடாது. அப்போதுதான் அவன் தலைவன். முதன் முதலாக அவன் பிறவியிலேயே தலைவனாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக அவன் சுயநலமற்றவனாக இருக்க வேண்டும். அவன்தான் தலைவன். எல்லாம் சரியாகத்தான் நடைபெற்று வருகின்றன. சரியாகவே நடைபெறும். ஆண்டவன் வலையை நன்றாக வீசுகிறார், நன்றாக இழுக்கவும் செய்கிறார். நாங்கள் உம்மை பின்தொடர்கிறோம், பின்தொடர்கிறோம். அன்பே பெரிய பாதை. தெரிகிறதா? காலக்கிரமத்தில் வெற்றி கொள்வது அன்பே. அவசரப்படுவதில் பயனில்லை. காத்திரு, காத்திரு. பொறுமை கட்டாயம் பலன் தந்தே ஆக வேண்டும். சகோதரா, உனக்கு நான் கூறுவதாவது, எப்படி நடக்கிறதோ அப்படியே விட்டுவிடு. ஆனால் ஒன்று, புறச்சடங்குகள் எதுவும் இன்றியமையாததாக ஆகிவிடாமல் பார்த்துக்கொள். வேறுபாட்டில் ஒருமை காண வேண்டும். உலகம் தழுவிய தன்மை சிறிதும் தடைபடாமல் கவனித்துக்கொள். உலகம் தழுவிய அந்த ஒரு கருத்திற்காக தேவையானால் அனைத்தையுமே விட்டுவிட வேண்டும். நான் இறந்தாலும் வாழ்ந்தாலும் திரும்பி வந்தாலும் வராவிட்டாலும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் முக்கியமாக மனதில் வைக்க வேண்டும். சகித்து கொள்வது மட்டுமல்ல, ஏற்றுக்கொள்வதையே நாம் பிரச்சாரம் செய்கின்றோம், பின்பற்றுகிறோம். பிறருடைய உரிமைகளில் துளியளவு கூட தலையிடுவதை எச்சரிக்கையுடன் தவிர்க்க வேண்டும். இந்த நீர் சுழலில் பெரிய பெரிய கப்பல்கள் பல மூழ்கியுள்ளன. கொள்கை வெறி இல்லாத பூரண பக்தி, இதுவே நம் உலகிற்கு காட்ட வேண்டுவது என்பதை மனதில் கொள்ளுங்கள். இறைவனின் அருளால் எல்லாம் சரியாகிவிடும். சகோதரர்களே, தலைவராவதற்கு எல்லோருக்கும் விருப்பம் உள்ளது. ஆனால் அதற்காக பிறப்பவனே தலைவனாக முடியும். இந்த உண்மையை அறிந்து கொள்ளாததுதான் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம். அவரது அருள் யாரையும் விடாது. நமது தாய்மார்கள் எல்லோரும் நலமாக உள்ளனர் அல்லவா? கௌரிமா எங்கிருக்கிறார்? கௌரிமா போல் ஆயிரம் பேர் வேண்டும். அந்த உள்ளார்ந்த உத்வேகம் வேண்டும். யோகின்மா முதலிய அனைவரும் நலம் என்று நம்புகிறேன். சகோதரா, என் வயிறு பெருத்து கொண்டே போகிறது. இப்படியே போனால் கதவையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றுதான் தோன்றுகிறது. மகிமா சக்கரவர்த்தி என்ன செய்கிறார்? அவரிடம் தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். அவர் நல்லவர். நமக்கு எல்லோருமே தேவை. நம் பிரபுவான பரமஹம்சரிடம் நாம் வைத்துள்ளது போன்றே அதே நம்பிக்கையை எல்லோரும் அவரிடம் வைக்க வேண்டும் என்பதே இல்லை. ஆனால் தீய சக்திகள் அனைத்திற்கும் எதிராக நல்ல சக்திகள் அனைத்தையும் ஒன்று திரட்ட நாம் விரும்புகிறோம். மாஸ்டரால் அதை செய்ய முடியும். இது அவரிடம் எனது வேண்டுகோள். நம்மிடம் உள்ள ஒரு பெரிய குறை என்னவென்றால் நாம் துறவி என்ற கர்வம்தான். ஆரம்ப காலத்தில் அது சற்று தேவையாக இருந்தது.
இப்போது நாம் பக்குவமடைந்து விட்டோம். எனவே அது சிறிதும் தேவையில்லை. புரிகிறதா? துறவிக்கும் இல்லறத்தானுக்கும் எவ்வித வேற்றுமையும் காணக்கூடாது. அவனே உண்மை துறவி. தம்படி காசு கையில் இல்லாத ஐந்தாறு சிறுவர்கள் தொடங்கிய ஓர் இயக்கம் இப்போது படிப்படியாக வேக கதியில் முன்னேறி வருகிறது. இது வெறும் ஏமாற்று வித்தையா? ஆண்டவனின் திருவுள்ளமா? மாஸ்டர் மாஸ்டர் கிரீஷ், ராம்பாபு, அதுல் ஆகியோரை அழைத்து இதை அவர்களுக்கு புரிய வையுங்கள். ஆண்டவனின் திருவுள்ளமானால் நீங்கள் பிரிவினை உணர்ச்சியையும் பொறாமையையும் தவிர்த்துவிட்டு இணைந்து செயலாற்றுங்கள். உலகம் தழுவிய மதத்தை நாம் பிரச்சாரம் செய்கிறோம். எப்படி? பிரிவுகளை ஏற்படுத்துவதன் மூலம். வெட்கக்கேடு. கிரீஷ்கோஸ் போன்ற அனைவரும் இணைந்து செயல்பட முடியுமானால் அவர்கள் வீரர்கள், நம்பிக்கை உள்ளவர்கள். இல்லாவிட்டால் எந்த பயனும் இல்லை. நான் பெரியவன் என்று சொல்வதால் மட்டும் ஒருவன் பெரியவனாகிவிட முடியாது. இறைவன் யாரை கை தூக்கி விடுகிறாரோ அவனே உயர்வான். அவர் யாரை கீழே தள்ளுகிறாரோ அவன் வீழ்வான். இதை ஒவ்வொருவரும் ஒரு நாளில் ஒரு நிமிடம் அறிந்தால் போதும், எல்லா துன்பமும் ஒழிந்து போகும். ஆனால் இந்த அகங்காரம் வெறும் சூன்யம். ஒரு விரலை அசைக்கக்கூட அதனால் முடியாது. அந்த அகங்காரம் நான் யாரையும் முன்னேற விடமாட்டேன் என்று சொன்னால் அது கேலிக்கூத்தே அல்லவா? பொறாமையும் இணைந்து செயலாற்றும் தன்மை இல்லாமையும் அடிமை சமுதாயத்தின் இயல்பு. அதை அடியோடு உதறிவிட அதை அடியோடு உதறிவிட நாம் முயல வேண்டும். அந்த பயங்கரமான பொறாமைதான் நமது இயல்பாக, குறிப்பாக வங்காளிகளின் இயல்பாக உள்ளது. ஏனெனில் இந்துக்களில் சிறிதும் பயனற்ற மூட நம்பிக்கைகள் மலிந்த கோழைகளான ஆசை வசப்பட்ட இனம் நாம். வேறு சில நாடுகளுக்கு நீங்கள் போய் பார்த்தால் நான் சொல்வதை புரிந்து கொள்வீர்கள். அமெரிக்காவில் இப்போது சுதந்திரம் பெற்ற நீக்ரோக்கள் இந்த விஷயத்தில் நம்மை போலவே உள்ளார்கள். இவர்களில் ஒருவன் எழுந்தால் போதும், மற்ற அனைவரும் அவனுக்கு எதிராக வெள்ளையரோடு சேர்ந்து கொண்டு அவனை கீழே வீழ்த்த முயற்சி செய்வார்கள். நாமும் சரியாக அப்படியே இருக்கிறோம். வெறும் அடிமை புழுக்கள். ஓரடி எடுத்து வைக்க திறமை இல்லை. பெண்களின் முந்தானையை பிடித்து கொண்டு திரிவதும் சீட்டாடுவதும் ஹூக்கா குடி ஹூக்கா குடிப்பதிலுமே வாழ்நாள் போகிறது. ஆனால் ஒருவன் ஓரடி முன்னால் வைத்தால் போதும், எல்லோரும் சேர்ந்து அவனை பின்னால் இழுத்து விடுவார்கள். கடவுளே கடவுளே, என்ன ஆனாலும் சரி, என்ன லாப நஷ்டம் வந்தாலும் சரி, என்ன தியாகம் செய்ய நேர்ந்தாலும் சரி, இந்த மனப்பான்மை மட்டும் நம்முள் நுழைந்து விடக்கூடாது. நாம் பத்து பேர் ஆனாலும் சரி, இருவரே ஆனாலும் சரி, அதை பொருட்படுத்தவே வேண்டாம். ஆனால் அந்த ஒரு சிலர் நிறை ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும். நம்முள் யாராவது பரஸ்பரம் கோல் சொல்லவோ நிந்திக்கவோ அப்படி சொல்வதை கேட்கவோ செய்தால் அவனை வெளியே அனுப்பி விடுவது நல்லது. இதுதான் எல்லாவற்றையும் கெடுத்து குட்டி சுவராக்குகிறது. புரிகிறதா? கை வலிக்கிறது. இன்னும் என்னால் எழுத முடியவில்லை. ராமன் தன் பக்தர்களை காப்பேன் என்று கூறிய வாக்குறுதியை காப்பாற்றினால் ஒருவன் தந்தையிடம் எதுவும் கேட்டு பெற வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ராமன் நம்மை காப்பான். சகோதரர்களே, கவலை வேண்டாம். வங்கத்தில் அவரது பெயர் பிரச்சாரம் செய்யப்பட்டதா இல்லையா என்பதில் எனக்கு அணுவளவும் அக்கறை இல்லை. அவர்கள் மனிதர்களா என்ன? ராஜபுதனம், பஞ்சாப், வடமேற்கு மாகாணம், சென்னை போன்ற எல்லா பகுதிகளிலும் அவரது திருநாமத்தை பரப்ப வேண்டும். முக்கியமாக ராஜபுதனம். ரகுவம்சத்தின் நீதி இன்றும் நடைமுறையில் உள்ளது. உயிர் போனாலும் சரி, அவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார்கள் என்பதை கூற கூற வல்லவர்கள் இன்றும் அங்கே உள்ளனர். மேலே மேலே பறந்து செல்கின்ற பறவை உயரத்தில் ஓரிடத்தை அடைந்ததும் அங்கு அமர்ந்து ஆழ்ந்த அமைதியுடன் தரையை பார்க்கிறது. அந்த இடத்தை நீ அடைந்து விட்டாயா? அந்த இடத்தை அடையாத பிறர் அந்த இடத்தை அடையாத யாருக்கும் பிறருக்கு உபதேசம் செய்வதற்கு அதிகாரம் கிடையாது. கை கால் அடிப்பதை நிறுத்தி கொண்டு நீரின் போக்கிலேயே செல். அடைய வேண்டிய இடத்தை அடைவது உறுதி. குளிர் சிறிது சிறிதாக குறைந்து வருகிறது. குளிர்காலத்தில் பெரும் பகுதி தீர்ந்துவிட்டது. இங்கே குளிர்காலத்தில் உடல் முழுவதும் மின்சக்தி பாய்ந்து விடுகிறது. பிறருடன் கை குலுக்கினால் ஓர் அதிர்ச்சி பிறருடன் கை குலுக்கினால் ஓர் அதிர்ச்சி உண்டாகிறது. ஒரு சத்தமும் கேட்கிறது. விரலை கொண்டு வாயுவை எரிய விரலை கொண்டு வாயுவை எரிய வைத்து விடலாம். குளிர்காலத்தை பற்றிய விவரத்தை முன்பே எழுதிவிட்டேன். நாடு முழுவதிலும் நான் சுற்றி அலைகிறேன். ஆனால் சிகாகோ தான் எனது மடம். சுற்றி சுற்றி அலைந்து பிறகு மீண்டும் சிகாகோ வந்து சேர்ந்து விடுகிறேன். இப்போது நான் கிழக்கு பகுதிக்கு போக இருக்கிறேன். இந்த கப்பல் எந்த இடத்தில் கரை சேரும் என்பதை ஆண்டவனே அறிவான். அன்னை கிராமத்திற்கு போயிருக்கிறாரா? அவர் நலமாக உள்ளார் என்று நம்புகிறேன். தாஸ் முன்பிருப்பதைப் போல் உங்களிடம் அன்பாக உள்ளாரா இல்லையா? பவநாத் எப்படி இருக்கிறார்? என்ன செய்து வருகிறார்? நீங்கள் அவரை பார்க்க போவதுண்டா? அவரிடம் நம்பிக்கையும் அபிமானமும் கொண்டிருக்கிறீர்களா? ஆம் சகோதரர்களே, சந்நியாசி சந்நியாசி என்று அவர்களிடமிருந்து நம்மை தனிமைப்படுத்திக் கொள்வதெல்லாம் வெறும் வெட்டி பேச்சு. ஊமையை பேச்சில் வல்லவனாக்குவான் இறைவன் என்பதை மறக்கக்கூடாது. சகோதரர்களே, யாரில் என்ன இருக்கிறது என்பதை அறியவே முடியாது. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவரை பற்றி உயர்வாக பேசியுள்ளார். எனவே அவரை நாம் மதிக்க வேண்டும். இவ்வளவு பார்த்தும் கேட்டும் கூட உங்களுக்கு நம்பிக்கை வரவில்லை என்றால் படுமோசம். பவநாத் உங்களை நேசிக்கவில்லையா? அவருக்கு என் மனப்பூர்வமான அன்பு. காளிகிருஷ்ண பாபுவிற்கும் என் அன்பு. அவர் மிக உயர்ந்த மனம் படைத்தவர். ராம்லால் எப்படி இருக்கிறார்? அவருக்கு ஏதோ சிறிதாவது நம்பிக்கையும் பக்தியும் ஏற்பட்டுள்ளதா? நான் அவரை அன்புடன் விசாரித்ததாக கூறு. சன்யாலின் மில் சரியாக நடந்து வருகிறது என்று எண்ணுகிறேன். அவரை பொறுமையுடன் இருக்கச் சொல். அது சரியாக செயல்படும். அனைவருக்கும் எனது இதயபூர்வமான அன்பு. அன்புடன் நரேந்திரன். பின்குறிப்பு: அன்னையிடம் ஜன்மம் ஜென்மமாக அவரது அடிமையாக உள்ள எனது கணக்கற்ற நமஸ்காரங்களை தெரிவியுங்கள். அவரது ஆசிகளே எனக்கு எல்லாவற்றையும் விட மங்களமானவை அப்படின்னு எழுதியிருக்காரு. சரி, இந்த கடிதத்திலேருந்து நாம் என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னாக்கா, நம்ம நம்ம இதில் வந்து ஒரு மனிதர் முன்னேறுறாரு அப்படின்னாக்கா அவருக்கு வந்து நம்ம உதவிகரமாக தான் இருக்கணும். அவருக்கு நம்ம எந்த விதமான தொல்லையும் கொடுக்கக்கூடாது. அப்படி நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா தான் நம்ம நாட்டுடைய வளர்ச்சி முன்னேற்றம் வந்து வெளியே தெரியும் அப்படின்னு விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. செஞ்சிடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.